ஸோ பிக் பாஸோட ஃபிஃப்த் ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் எல்லையை கடந்து போகிறாங்க மூணு டெவில்ஸ் எல்லையை கடந்து போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாக நடக்கும்னு எதிர்பார்த்து பண்ணுறாங்க. ஐ மீன் என்னன்னா, உள்ள வச்சிருந்த வன்மத்தை எல்லாம் கொட்டுற நேரம் வந்துருச்சுல, அது மொத்தமாக கொட்டி தீர்த்திட்டு இருக்காங்க. கேமு ஒரு ரீதியில் விளையாடணும், ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், தயவு செய்து லைக்கை போட்டுருங்க மக்களே. லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சென்றடையும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக ஃபிஃப்த் ப்ரோமோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மஞ்சரி வந்து ஸோ பவித்ரா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே, என்னன்னா நீ பேச பேச அவங்க வாய்க்குள்ள வந்து அந்த முட்டை இது போகும், வெறும் முட்டையை வந்து வாயில ஊத்திடுவேன் அப்படின்னா மாதிரி 10 முட்டைக்கு மேலே ஊத்திருக்காங்க போல. எனக்கெல்லாம் ஒரு முட்டையே அந்த வாந்தி வந்துடும். அதில் 10 முட்டை எப்படி தான் பவித்ரா தாங்கினாங்கன்னு தெரில. ஸோ அந்த அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. டெவில்ஸாக இருந்து வச்சு உச்சக்கட்ட, ஐ மீன் நார்மலாக பேசி ப்ரொவோக் பண்ணலாம், இந்த முட்டையை ஊற்றி ப்ரொவோக் பண்ணுறாங்க. ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டாங்க பவித்ரா ஆல்ரெடி. இதையும் பிரேக் டவுன் ஆயிட்டு வெளியே தர்ஷிகா உன்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, சூடு சொரணை இல்லையா உனக்கு, அவன் 10 முட்டையை மூஞ்சில தேய்க்கிறா, வாயில ஊத்துறா, நீ ரியாக்ட் பண்ண மாட்டியா, கோவப்பட மாட்டியா, இவ்வளவு வச்சு செஞ்சிருக்கிற, என்ன பண்ற நீ அப்படின்ற மாதிரி தர்ஷிகா பவித்ரா பாட்டு பல கேள்விகள் கேட்கறாங்க. அப்ப நீ நடிச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி பவித்ரா. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற ஏஞ்சலை விடக்கூடாதுன்னு அவங்க போராடுறாங்க. ஆனா இவங்க வச்சு செய்யறதுலாம் இன்னொரு பக்கம் வந்து ஒரு பிசிக்கலா டேமேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கு. பிசிக்கலா ஹர்ட் பண்ற ரீதியில தான் இந்த ஏஞ்சல்ஸ் டெவில்ஸ் டீம் பண்றாங்க சில பேர். அதுல வந்து பவித்ரா எமோஷனலா பிரேக் டவுன் ஆகுறது அவங்களுக்கு பிளஸ்ஸா தான் மாறுமே தவிர்த்து எந்த விதமான வீக்னஸாவுமே மாறாது. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போராடுறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் சைன், ஒரு பிளஸ் தான் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். எந்த விதமான நெகட்டிவும் அவங்க மேல போய் இம்பாக்ட் ஆகாதுன்றதான் என்னோட பார்வை. சரி, அடுத்து இந்த 3 டெவில் இருந்தாங்களே, நம்பர் 1 டெவில் யார் தெரியுமா? சாச்சனா, மஞ்சுரி மற்றும் தர்ஷிகா. இந்த 3 டெவில் தான் மோசமா பண்ற டெவில்ஸ் அப்படின்றது தான். அதுலயும் வந்து தீபக்கோட ஸ்ட்ராட்டஜி, முத்துக்குமார் அருணோட ஸ்ட்ராட்டஜிலாம் சிம்பிள்ங்க. என்னன்னா மத்தவங்க போயிட்டு பேசி பேசி ப்ரொவோக் பண்ணலாம், ப்ரொவோக் பண்ணி அவங்க வார்த்தை ஜாலம் மூலமா அவங்கள பிரேக் பண்ணலாம் அப்படின்றத டெக்னிக்கு. அதை பயன்படுத்தி சூப்பரா தீபக் வந்து பிரேக் பண்ணார். யார? பவித்ராவை. பவித்ரா என்ன பண்ணாரு, அந்த டாஸ்க் இருந்துல பொம்மை டாஸ்க் 5 பேர் எலிமினேட் பண்ணிட்டேன், நீ தானே தப்பு, நீ தானே தப்பு, நீ தானே தப்பு, நீ தானே தப்புன்னும் போது அதை சொல்லி சொல்லி பவித்ரா வாயிலிருந்து அந்த வார்த்தையை வர வச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பவித்ரா எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அந்த இது கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஆட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதுதான் ப்ரொவோகேஷன். இப்படி தான் கேம் விளையாடணும் அப்படின்றது. வார்த்தை மூலியமா நான் விளையாடுவேன், இதெல்லாம் பண்ணுவேன்றதை அழகா பண்ணி எப்படிலாம் ப்ரொவோக் பண்ணுவோம் அழகா பண்றாரு தீபக் அவர்கள். அவர் கேம் பிளே எந்த விதமான மாற்றம் சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் சத்யாவை போயிட்டு முத்துக்குமார் பண்றது இல்ல, என்னடா பண்ண, எத்தனை நாளா வந்திருக்க, என்னத்தை கிழிச்சிட்டு இருக்க, தண்டகரமா இருக்கன்ற மாதிரி எப்படி பேச முடியும், அழகா ப்ரோவ் பண்றேன். விஜய் விஷால அருண் பயங்கரமா, ஏய் உனக்குன்னு ஒரு அடிமை இருக்கான், டமுக்கு டப்பாவா இருக்கிறது சத்யா, அவன் போயிட்டானா உன் ஆட்டம் முடிஞ்சு போயிடும், காமெடின்ற பேர்ல நீ என்னடா பண்ற, டேய் நீ என்ன பண்ற அப்படின்ற மாதிரி அருண் ஒரு பக்கம் விஷால செஞ்சுட்டு இருக்காரு. It was a good game play. A devil character நீங்க பிரேக் டவுன் பண்ணுன்றது ஆக்சுவலா இதுதான். அதை விட்டுட்டு நீங்க அவங்கள டேமேஜ் பண்ணலாம்னா அது நீங்க எடுக்கிற ரீதி, அதை நாங்க தப்புன்னு சொல்ல முடியாது. அதை உங்களோட பேட்டர்ன். ஓகே, ஐ மீன் நீங்க அதை எடுத்து பண்றீங்கன்னா நாங்க இப்படிதான் பிரேக் பண்ணுவோன்றது நீங்க பண்றீங்க. அதுல ஃபர்ஸ்ட் மஞ்சரி மேடம் இருக்காங்க இல்லையா, என்ன பண்றாங்க, அந்த தக்காளி எல்லாம் எடுத்து மூஞ்சில ஃபர்ஸ்ட் பவித்ரா தைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வாயில போட்டு தள்ளு தள்ளுன்னு வாயில திணட்டுறாங்க.
உள்ள போட்டு தள்ளுறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஓகே, பவித்ரா இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்தது என்ன பண்றாங்க, பவித்ரா இப்படி நடந்துட்டு அவங்க எமோஷனலா பிரேக் டவுன் போய் அழுதுட்டாங்க. அழுவுறத கூட விடாம வெளியே வா வெளியே வா வெளியே வான்ற மாதிரி பாத்ரூம்ல போய் கதவு தட்டு ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அன்ஷிதா வந்து என்ன பண்றாங்கன்னா பேசி பேசி டார்கெட் பண்றன்ற பேர்ல அன்ஷிதா பக்கம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மஞ்சரி வந்துன்னா ஒரு கை உப்புங்க, இவ்வளவு உப்பு, ஒரு கையை உப்பு எடுத்து வாயில போட்டு அடைச்சிட்டா. எப்படி ஒரு கை உப்பை போட்டு வாயில போட்டு அடைச்சிட்டு தண்ணி குடிக்க போனா, அந்த தண்ணி உன்னை யார் குடிக்க போக சொன்னா? உப்பு போட்டு தண்ணி யார் குடிக்க போக சொன்னா? நான் சொல்லும் போது தான் தண்ணி குடுக்கணும், எதுக்கு குடிக்கிற, ஏன் குடிக்கிற அப்படின்ற மாதிரி மஞ்சரி போய் தண்ணியும் கொடுக்காம இந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. It was not acceptable. தண்ணி உப்பையும் போட்டுருவீங்களா, அந்த உப்பை போட்டு அவங்க முழுங்கணுமா? அப்படியே அவங்க வந்து டென்ஷன் ஆகிட்டு அவங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆகுறாங்க. தண்ணி அதுக்கப்புறம் வந்து கொடுக்குறாங்க. சரி, இதுதான் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அடுத்து சாச்சனா வருது. ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 பச்சை இது காஞ்ச மிளகா வாயில போட்டு மெல்ல சொல்லுது அன்ஷிதாவை. அதுக்கப்புறம் அந்த காஞ்ச மிளகா போட்டு சாப்பிட்டு பச்சை மிளகா எடுத்துட்டு வருது. ஸோ பச்சை மிளகா எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தொண்டை விற்கிற மாதிரி மூச்சு திணறல் மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஜாக்லினும் சௌந்தர்யா வந்து தண்ணி தண்ணி தண்ணின்ற மாதிரி தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்து அவங்க வந்து ஒரு மாதிரி பிரேக் டவுன் ஆயிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, கொலாப்ஸ் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி போயிடுச்சு அந்த இடத்துல. அன்ஷிதா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பால் இதெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுங்கன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர் போய் பண்றாங்க. யாரது? ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா. அதுக்கப்புறம் எல்லா ஏஞ்சல்ஸும் வந்து அவங்கள பாதுகாத்து அவங்கள இது பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இது ஒரு பக்கம். ஸோ இது வந்து பிசிக்கலாக நிறைய ஹர்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பிடிச்சி அங்கே லாக் பண்ணி தீபக் வந்து பேசி பேசி ப்ரோவோக் பண்றாரு, பேசி பேசி ப்ரோவோக் பண்ணிருக்காரு. அந்த டைம்ல என்ன பண்ணாங்க, ஜெஃப்ரியை கூப்பிட்டு நம்ம தர்ஷிகா மேடம் இருக்காங்களே 1000 தோப்பு கரணம், எப்படி 1000 தோப்பு கரணம் போடணுமா? அதான் சொல்றேனே, தர்ஷிகாக்கு வந்து நிஜமா நேருக்கு நேர் பேசணும், ஒரு டாஸ்க் கொடுத்தா மட்டும்தான் ஒரு உண்மையான சுயரூபம் வருமே தவிர்த்து அதுல 1000 தோப்பு கரணம் போட சொல்றது டூ மச். அதை வந்துட்டு ஜெஃப்ரி வந்து 100 போட்டான், ஒழுங்கா உட்காந்து ஏறு ஒருன்ற மாதிரி. அதுக்கப்புறம் 130, 100 ஆகுது, 110 ஆகுது, 120 ஆகுது, 132 வரையும் போகுது. ஒரு பாயிண்ட்டுக்கு போகும்போது அங்கே அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. யாரு? ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா வந்து போயிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டு நடுவில் வந்து என்ன பண்றாங்க, ஏய் நிறுத்துறா நிறுத்துறான்ற மாதிரி ஜாக்லினும் சௌந்தர்யா போய் நிறுத்துறாங்க. அதை நிறுத்திட்டாங்க, இதுக்கு மேல போகக்கூடாது, ஆல்ரெடி 100 போட்டிருக்காங்க, 130 தாண்டி போகும்போது அவங்க வந்து நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நடுவில் அன்ஷிதாவை பிரேக் பண்றதுக்கு தான் இங்க ஜெஃப்ரியை தோப்பு கரணம் போட வச்சாங்க. அன்ஷிதா கிட்ட இருந்து ஸ்டார் வாங்கணுன்றதுக்காக அன்ஷிதா பிரேக்கே ஆகல. அந்த முட்டைக்கோ ஐ மீன் அந்த உப்புக்கோ அந்த மிளகாக்கோ பிரேக் டவுனே ஆகாம இருந்தாங்க அன்ஷிதா. ஒரு பாயிண்ட்ல ஜெஃப்ரியை வந்து அட்டாக் பண்ணும்போது தான் அன்ஷிதா பிரேக் டவுன், இந்த என் ஸ்டார் எடுத்துட்டு போய் தொலைடி போடி பைத்தியம் தான் சொன்னாங்க, கெட்ட வார்த்தை பேசல, பைத்தியம்ன்ற வார்த்தை தான் பயன்படுத்துனாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த ஸ்டார் கட்சோன்னா தர்ஷிகா ஒரே குத்தாட்டம், ஜாலியாக அவங்க மூஞ்சில இருக்கிற ஹாப்பினஸை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. எப்படி இந்த ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் தர்ஷிகா பிசிக்கல் ஹர்ட் பண்றாங்க. இதுதான் ஆக மொத்தம் பிசிக்கல் ஹர்ட் பண்றது 3 பேருங்க. ஸோ தர்ஷிகா, மஞ்சரி மற்றும் சாச்சனா எல்லையை கடந்து தான் போறாங்க. ஐ மீன் வார்த்தை ஜாலமாக விளையாடலாம், பட் இந்த மாதிரி ட்ரிகர் பண்றதுலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போகிறது அவங்களுக்கு பேடாக தான் போகுன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட கருத்து என்னன்றதை சொல்லுங்க. அடுத்து ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவோட இஷ்யூ வருது, அதை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.